ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க எல்லாருமே ஆண்டவருடைய கிருபையினால் நல்ல சுகத்தோடு பலத்தோடு இந்த உலகத்துக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று இன்பமாய் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஆண்டவரிடத்துல வேண்டிக்கிறோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. இப்ப நம்ம வந்து வீடியோக்குள்ள போலாம். நான் இன்னைக்கு வந்து வீடியோல வந்து என்ன சமையல் உங்களுக்கு செய்து காட்ட போறேன்னா வேற ஒண்ணுமே இல்லை. ஆட்டுல உள்ள போட்டி இருக்கு பாத்தீங்களா, ஆட்டுக்குடல், அதை வச்சு சூப்பரா ஒரு குழம்பு செய்து காட்ட போறேன். அது ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஆட்டுல உள்ள போட்டி வறுவல் வந்து நான் ஏற்கனவே நான் வந்து வீடியோல போட்டிருக்கிறேன். அதை வந்து பார்க்காதவங்க பாருங்க. இன்னைக்கு நான் வந்து அதை வச்சு சூப்பரா வந்து ஒரு குழம்பு செய்யலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இன்னைக்கு ஆட்டுல உள்ள போட்டியை வச்சு நான் வந்து கிளீன் பண்ணி வச்சிருக்கேன். இதை வச்சு இன்னைக்கு வந்து சூப்பரா வந்து ஒரு குழம்பு செய்து காட்ட போறேன். இது ரொம்ப நல்லது பார்த்துடுங்க, நம்ம உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. வயிற்றுல இருக்கிற பிரச்சனை எல்லாம் சரியாகும். ஆஹ் ஜீரண கோளாறு எது இருந்தாலுமே வந்து இந்த ஆட்டுக்குடல் நம்ம வந்து சமைச்சு சாப்பிடும்போது அது வந்து சரியாகும். நம்ம வந்து பிள்ளைங்களுக்கும் இது வந்து சமைச்சு கொடுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வச்சுதான் நான் இன்னைக்கு வந்து குழம்பு செய்யறேன். ஆனா ஒண்ணு, இது கிளீன் பண்ணதுக்கு ரொம்ப கஷ்டம். எப்படியோ ஒன் ஹவருக்கு மேலே ஆயிரும். அதுல உள்ள சின்ன குடல் எல்லாம் அழகா கிளீன் பண்ணிட்டு அதுக்குள்ள உள்ள பெரிய குடலை சுடு தண்ணியில போட்டு அதுக்குள்ள மேலே இருக்கிற அந்த தோலை எல்லாம் கிளீன் பண்ணி செய்யறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஆனா பொறுமையா நம்ம வந்து செய்தோம்னா ரொம்ப டேஸ்டா நம்ம வந்து சாப்பிடலாம். இதுல வந்து ஸ்மெல் இருக்கும் அப்படின்னு எல்லாம் நினைக்காதீங்க. நீங்க எவ்வளவு தூரம் வந்து இதை வாஷ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து இது வந்து நல்லா தான் இருக்கும். நான் இதை வந்து சுடு தண்ணியிலே வாஷ் பண்ணிட்டு அப்புறமா வந்து உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு திரும்ப நல்லா வாஷ் பண்ணி எப்படியும் ஒரு ஏழு எட்டு தண்ணி அது வந்து வாஷ் பண்ணியிருப்பேன். அது வாஷ் பண்ணும்போது நம்ம கண்டிப்பா அந்த ஸ்மெல் வந்து இருக்கவே இருக்காது. இதை வச்சு இன்னைக்கு வந்து நான் வந்து சூப்பரா ஒரு சமையல் செய்து காட்ட போறேன். அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் பெஸ்டா பாக்குறீங்கன்னா Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் போடுற எல்லா வீடியோவையும் நீங்க பாருங்க, vlog-ஐயும் பாருங்க, cooking வீடியோவையும் நீங்க பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. குக்கிங்க்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மெசேஜ் மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லிட்டு நம்ம வந்து cooking பண்ண ஆரம்பிக்கலாம். ஏன்னா வந்து நான் வந்து cooking பண்ணி லாஸ்ட் இந்த மெசேஜை சொன்னேன்னா நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா நான் வந்து சிலவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து போர் அடிக்கும், வந்து சமைக்கிறத பார்த்தா போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிடுவாங்க. நிறைய பேர் பார்ப்பாங்க. பார்க்குறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்டே நான் இந்த மெசேஜை சொல்றேன். நம்ம வந்து பைபிள் படிக்கிறோம் இல்லை, அந்த பைபிள்ல வந்து ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. சங்கீதம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் பத்தாவது வசனம், Psalms thirty four ten verse. அதுல வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு மீனிங் என்னன்னா வந்து காட்டுக்கு வந்து ராஜா வந்து யாருன்னு பார்த்தா சிங்கம் தான். அப்படிதான், அதை வந்து டவுட்டே கிடையாது. அந்த சிங்கம் வந்து கர்ச்சிக்கும் போது அந்த காட்டுல உள்ள எல்லா அனிமல்ஸை வந்து அவ்வளோ வந்து பயப்படும். அப்படிதானா? அந்த சிங்கத்தை கண்டாலே எல்லா பெரிய அனிமல்ஸா, சிங்கத்தை விட பெரிய அனிமலா இருந்தா கூட அதுக்கும் வந்து பயமா தான் இருக்கும். அப்போ வந்து சிங்கத்துக்கு சிங்கம் வந்து காட்டுக்கு ஒரு ராஜா. ஒருவேளை வந்து இந்த சிங்கம் கூட வந்து ஒருவேளை பட்னியா இருந்தா இருக்கலாம். ஆஹ் அவ்வளவு பெரிய வலிமை படைச்ச அந்த சிங்க குட்டிகள், அந்த சிங்கம் வந்து தாய் சிங்கம் வந்து பட்னியா இருந்தாலும் அதுக்கு குட்டி சிங்கத்தை வந்து என்ன செய்யாதுன்னா பட்னி போடவே செய்யாது. அது ரொம்ப கேர்ஃபுல்லா அதுக்கு வந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு எரை கொண்டு கண்டுபிடிச்சு சிங்க குட்டிகளை வந்து அந்த தாய் சிங்கம் வந்து காப்பாற்றும். அதே போல அந்த ஒருவேளை வந்து நம்ம வந்து சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்னி, அது வந்து சாப்பாடு கிடைக்காம பட்னியா கூட இருக்கலாம். ஆனா வந்து கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு எந்த நன்மையும் குறைபடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனம் சொல்லியிருக்கு. காட்டுல உள்ள அந்த சிங்கக்குட்டி கூட பட்னியா இருக்கலாம். ஆனால் நீங்களும் நானும் வந்து டெய்லி வந்து நம்ம வந்து கடவுளை தேடும் போது நம்முடைய வாழ்க்கையில வந்து எந்த நன்மையுமே குறைபடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வந்து டெய்லி வந்து அப்ப என்ன செய்யணும்னா நம்ம வந்து கடவுளை தேடணும். கடவுளை தேடணும்னா எப்படி தேடணும்? டெய்லி வந்து வசனம் வாசிக்கணும். ஒரு ரெண்டு நேரமாவது நம்ம வந்து என்ன செய்யணும், ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸாவது நம்ம என்ன செய்யணும், ப்ரேயர் பண்ணணும். நம்ம ஃபேமிலிக்காக, பிள்ளைங்களுக்காக, ஃப்ரெண்ட்ஸுக்காக, ரிலேட்டிவுக்காக, அந்த அந்த நம்ம நாட்டுக்காக, எல்லாத்துக்குமாகவே நம்ம என்ன செய்யணும், ப்ரேயர் பண்ணணும். ப்ரேயர் பண்ணும்போது நம்முடைய வாழ்க்கை வந்து என்ன செய்யப்படும், ஆசீர்வதிக்கப்படும். இந்த ரகசியம் ஒண்ணு இருக்கு பாருங்க. நம்ம ப்ரேயர் பண்றதுல ஒரு ரகசியம் என்ன இருக்குன்னா, எப்போதுமே வந்து ப்ரேயர்ல வந்து நமக்கு இது வேணும், இது வேணும், அது வேணும்னு சொல்லிட்டு நமக்காக நம்ம கேட்கறத காட்டிலும் அடுத்தவங்களுக்காக நீங்க ப்ரேயர் பண்ணி பாருங்க. அவங்க இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, நோயினால கஷ்டப்படுறாங்க, அல்லது கடனால கஷ்டப்படுறாங்க பட்டுட்டு இருக்காங்க, வியாதினால கஷ்டப்பட்டு இருக்காங்க, வீட்டுக்குள்ளால கணவன் மனைவிக்குள்ளால பிரச்சனைனால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணும்போது அதை வந்து ஆண்டவர் என்ன சொல்லுவார் செய்வார்னா நம்ம குடும்பத்தை கட்டுவார், நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், நம்மளுடைய பிள்ளைங்களை ஆசீர்வதிப்பார், நம்ம கணவருடைய தொழிலை ஆசீர்வதிப்பார், நம்முடைய தொழிலை ஆசீர்வதிப்பார், நம்முடைய கையின் கிரியைகள் எல்லாவற்றையும் என்ன செய்வாரு, ஆண்டவர் வந்து ஆசீர்வதிப்பார். அந்த வசனத்தை ஒருக்கா கூட நான் உங்களுக்கு சொல்றேன். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைவிடாது. நம்ம இன்னையிலிருந்து நம்ம என்ன செய்யலாம், கடவுளை வந்து ஆஹ் தேட ஆரம்பிக்கலாம். சில காரியங்களுக்கு நிறைய நாளா வந்து காத்திருக்க வேண்டியதா இருக்கும். ஆனா நம்ம வந்து சோர்ந்து போகவே கூடாது. நம்ம வந்து விசுவாசத்திலேயும் உறுதியா இருக்கணும். கண்டிப்பா கடவுள் வந்து இதை நமக்கு செய்வாரு, தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபெய்த் நமக்கு இருந்ததுன்னா கண்டிப்பா அது வந்து பிளெஸ்ஸிங்கா முடியும். நம்ம வந்து டெய்லி வந்து ஆண்டவரை தேடுவோம். அவருடைய கரத்திலிருந்து அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்மளும் நம்ம வந்து சாட்சியா இருக்கணும், மற்றவங்களுக்கும் நம்ம வந்து சாட்சியா இருக்கணும். இப்ப வந்து நம்ம வந்து சமைக்கலாம். அதுக்கு வந்து பார்த்துருக்கோங்க, இந்த வந்து போட்டியை நான் வந்து எடுத்து கிளீன் பண்ணி வச்சிருக்கேன் பாத்தீங்களா. இதை வந்து இப்ப என்ன செய்ய போறேன்னா, இப்படி ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இந்த குக்கர்ல வந்து இதை அப்படியே நான் வந்து போடுறேன்.
இதுல வந்து நீங்க தண்ணி எதுவுமே ஊத்தாதீங்க. இதை சேர்த்துட்டு இது ஏற்கனவே மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு வாஷ் பண்ணியிருக்கிறேன். ஆனாலும் நம்ம வந்து வேக வைக்கும் போது என்ன செய்யணும்னா கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் போடணும். நான் இது கூட வந்து கொஞ்சம் வந்து ஒரு இந்த கரண்டிக்கு ஒரு ஆஃப் கரண்டி வந்து மஞ்சத்தூள் போடுறேன். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடுறேன். கொஞ்சமா உப்பு போடுங்க. அப்புறமா உப்பு உங்களுக்கு தேவையில்லைன்னா நம்ம வந்து பார்த்து போட்டுக்கலாம். நீங்க ஜாஸ்தியா உப்பு போட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து அதை கம்மி பண்ணவே முடியாது. எப்போதுமே நீங்க வந்து குக் பண்ணும்போது பாத்தீங்கன்னா சால்ட் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கம்மியா தான் போடணும். இதுல வந்து இப்ப வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து வாசனைக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதை வந்து நல்லா நம்ம வந்து குக்கர்லேயே வந்து விரைவி வச்சிடலாம். இதுல இது வேற எதுவுமே நான் சேர்க்கல. இது வந்து வெறும் போட்டி, அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், இவ்வளவுதான் நான் வந்து சேர்க்கிறேன். செஞ்சு ஆறு விசில் கூட நீங்க வைக்கலாம். இதை அப்படியே வந்து மூடி போட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ்ல வந்து வேக வைக்க போறேன். அதெல்லாம் இது கூட எடுத்து வச்சிருக்கேன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு அரிசி. இந்த அரிசியை நான் வந்து வறுக்க போறேன், வறுத்து பொடிக்க போறேன். அப்புறமா வந்து கொஞ்சோண்டு வந்து சின்ன வெங்காயமும், அப்புறமா வந்து பூண்டு, அப்புறமா வந்து ஒரு மூணு வந்து தக்காளி பழம். இதை என்ன கட் பண்ணல, கட் பண்ண நான் சமைக்கும் போதே கட் பண்ணிடுவேன். இவ்வளவுதான் இதுக்காண்டி பொருட்கள். இப்போ பாருங்க, குக்கர் வந்து விசில் போட்டாச்சு. இதுல வந்து இப்போ வந்து குக்கர் வந்து ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். வந்து இது வந்து வேகட்டும். இப்போ விசில் வரும். இதுக்கப்புறமா இங்க ஒரு பாத்திரம் வச்சிருக்கிறேன். இதுல வந்து நான் வந்து என்ன செய்ய போறேன்னா, எடுத்து வச்சிருக்கிற அரிசி இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து நான் வறுக்க போறேன். அதுக்கப்புறமா இது கூட இன்னொரு பொருள் உண்டு. நான் வந்து உங்கள்கிட்ட காட்டக்கு மறந்துட்டேன். வேற ஒன்றும் இல்லை, தேங்காய் தான். இது தேங்காயும் ஜீரகமும். இதை வந்து கொஞ்சம் நல்லா அரைச்சி நம்ம எடுத்துக்கணும். இதையும் வந்து நம்ம சேர்க்கணும். குழம்பு பண்றோம் பார்த்தீங்களா, அதனால தேங்காயும் ஜீரகமும் கண்டிப்பா வேணும். இது சேர்க்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம இதையும் வந்து அரைச்சிடலாம். அரிசி வந்து தட்டுறேன். இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குது, நான் போடுற குக்கிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்டெல்லாம் நான் வந்து யூடியூப் தொடங்கும் போதெல்லாம் நினைச்சேன், யூடியூப் ஆரம்பிக்கிறது ரொம்ப ஈஸி தான், அது ரொம்ப கஷ்டம் ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனால் நம்ம வந்து ஆரம்பிச்ச பிறகுதான் தெரியுது, என்னடா தலைவலியும் காய்ச்சலும் அவங்கவுங்களுக்கு வந்தாதான் தெரியும்னு சொன்ன மாதிரி நம்ம ஆரம்பிச்ச பிறகுதான் தெரியுது யூடியூப் வந்து எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை வந்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணி எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வியூஸ் போகாம இருந்தா, சப்ஸ்கிரைபர் யாராம இருந்தா எவ்வளோ வந்து அவங்க ஒரி பண்றாங்க பண்ணுவாங்கன்றதெல்லாம் நம்ம வந்து இது பண்ணும்போது தான் தெரியுது. ஸோ எனிவே எதுனாலும் சரி நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு, அதனால இனி ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு உத்தி வேகத்திலே வந்து ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருக்கிறேன். ஸோ கடவுள் வந்து பிளெஸ்ஸிங் பண்ணுவாங்க.
எல்லாத்துலேயுமே ஒரு சக்ஸஸ் கடவுள் தருவாங்க. எல்லாருக்குமே அப்படிதான் இல்லையா? எல்லாருக்க வாழ்க்கையிலையும் ஏசப்பா வந்து ஒரு சக்ஸஸான லைஃப்பை தருவாங்க. நம்ம வந்து எதுக்காகவும் நம்ம வந்து ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. என்னன்னா வந்து நம்ம கவலைப்படுறதுனால நமக்கு நோய் தான் வர நிறைய. ஸோ நம்ம அமைதியாக அதை வந்து நியூட்டன்லேயே விட்டுறணும். அது பாட்டுக்கு போட்டோம், வர்றது மாதிரி நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நியூட்டன்லேயே விட்டு பாருங்க, எல்லாம் சக்ஸஸாக இருக்கும். இப்போ பாருங்க, விசில் வந்துட்டு இங்கே வந்து அரிசியும் நல்லா வெந்துட்டு பாருங்களேன். பாருங்க, நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு boti kulampu செய்யறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து இப்போ வந்து கொஞ்சம் வந்து கோகோனட் ஆயில் விடுறேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் வந்து கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போல் தான் கடுகு போடுறேன். இங்கே பாருங்க, கடுகு வந்து பொட்டிட்டு இப்போ நம்ம வந்து இந்த ஸ்பூனுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் போடலாம். அந்த பெருஞ்சீரகமும் இப்போ பொரிஞ்சிட்டு இதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து கருவேப்பிலை சேர்க்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டேன். இப்போ பாருங்க, கருவேப்பிலை பொரிஞ்சதும் நான் வந்து எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சின்ன வெங்காயத்தை வந்து சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கிண்டி விட்டுறலாம். இங்கே பாருங்க, தேங்காயை வந்து அரைச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து அரிசியை வந்து பொடிச்சு வச்சிருக்கேன். இதையும் நம்ம வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உள்ளி வந்து நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் தான் இதில் சேர்க்கணும், பெரிய வெங்காயம் சேர்க்க வேணாம். சின்ன வெங்காயம் சேர்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இருக்க ஊரில் வந்து மழை பெய்தா இல்லையான்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் அதே போல் இந்த boti வந்து நீங்கள் வந்து குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு பாருங்க, கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம வந்து தக்காளி பழம் மூணு நான் எடுத்து வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, தக்காளியும் பச்சை மிளகாயும் நம்ம வந்து சேர்க்கலாம். தக்காளி பழம் நல்லா வதங்கட்டும். தக்காளி பழம் நல்லா வதங்கினாதான் குழம்பு வந்து டேஸ்ட் இருக்கும். உள்ளியும் தக்காளியும் வந்து எப்போதுமே நல்லா வதங்கி கிடைச்சாதான் குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்டாக இருக்கும். இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. தெரியாதவங்க இப்போ மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறமா வந்து boti வந்து யாரெல்லாம் சாப்பிட்ருக்கா, சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு வந்து போட்டி வந்து வறுத்து சாப்பிட்றது பிடிக்குமா அல்லது வந்து குழம்பு வச்சு சாப்பிட்றது பிடிக்குமான்னு சொல்லிட்டோம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணிருங்க. காரம் உங்களுக்கு எவ்வளவு ஜாஸ்தியாக வேணும்னா ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம், கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் நான் வந்து இந்த ஸ்பூனுக்கு வந்து அரை ஸ்பூன் தான் வந்து மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து பச்சை மிளகெல்லாம் சேர்த்துருக்குறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறோம். அதனால வந்து நான் வந்து கம்மியாக தான் எடுக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து இது மல்லித்தூள், மல்லித்தூள் வந்து இந்த ஸ்பூன் அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் இருக்கேன். போட்டி வந்து வேக வச்சிருக்கிறேன். இதை வந்து நம்ம சேர்க்கலாம். வேக வச்சு போகிற பாருங்க, கொஞ்சம் தான் வந்துருக்கு. நல்லா வந்து கிண்டி விட்டுருவோம். இந்த நேரத்தில் நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா தேங்காய் சேர்க்கலாம். அரைச்சி வச்சிருக்கிற தேங்காயை சேர்க்குறேன். தேங்காய் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அரை முடி அரை பாதி இருக்கு பார்த்தீங்களா தேங்காய், அதில் வந்து பா அதுலேயும் கம்மியாக தான் எடுத்துருக்கேன். நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஜீரகம் போட்டு அரைச்சிருக்கேன். தண்ணி கொஞ்சம் சேர்த்திங்கன்னா நல்லா கொழு கொழு கொழுன்னு நல்லா இருக்கும். ரைஸு கூட எல்லாம் வச்சு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து அதை வந்து மூடி போட்டு வைக்கிறேன். இது நல்லா வந்து கொதிச்சு வேகட்டும். வே ஏற்கனவே வெந்து தான் இருக்குது. இன்னும் வந்து மசாலா எல்லாம் தேங்காய் எல்லாம் போட்டுருக்குறேன் இல்லை, அதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லா அந்த போட்டி கூட மேட்ச் ஆகி வரட்டும். அது வரைக்கும் வேகட்டும். இருந்து கொஞ்சம் தான் அரிசி மாவு சேர்க்குறேன். இது கைனாலேயே ஸ்பூன்னாலேயே போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைக்கு எடுத்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் போட்டால் போதும். இங்கே பாருங்க, நான் அரைச்சிட்டு அரைச்சதுல இவ்வளோ எடுத்து வச்சிருக்கேன், மிச்சம் இவ்வளோ எடுத்து வச்சிருக்கேன். ஃபைனலாக கொஞ்சம் வந்து மல்லி இலை போட்டுக்கலாம். அவ்வளவுதான். சூப்பரான நமக்கு வந்து போட்டி வந்து ரெடி ஆயிட்டு. போட்டி குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு வேலை செய்ய கஷ்டம்னா மாசத்துக்கு ஒரு வாட்டியாவது இது மாதிரி குடல் கறி வாங்கி, ஆட்டு குடல் வாங்கி க்ளீன் பண்ணி இது மாதிரி செய்து பாருங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். வறுத்தும் சாப்பிடலாம், இதே மாதிரி குழம்பு வச்சும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். டேஸ்ட் மாத்திரம் இல்லை, நம்ம குடலுக்கு எல்லாமே நம்ம குடலுக்கும் இது வந்து ரொம்ப நல்லது. வயிற்று பிரச்சனை எது இருந்தாலுமே இந்த குடல் கறி சாப்பிட்டா சரியாகும். எல்லா பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். ஆனா வந்து நீங்க ரைஸ் கூட எடுக்கிறத காட்டிலும் இட்லி கூட வச்சு சாப்பிடுங்க. இட்லியும் குடல் கறியும் செம்ம டேஸ்டா இருக்கும். சான்ஸே இல்லாத ஒரு அடிப்பொலி டேஸ்டா இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் இட்லி கூட. நாங்க நைட் இட்லி வச்சு சாப்பிடுவோம். மத்தியானம் வந்து ரைஸ் கொஞ்சம் எடுத்துட்டு அப்புறமா நைட் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கோம். நீங்களும் உங்க வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நான் வந்து ரைஸு கூட கொஞ்சம் சாப்பிட்டு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்க, ரைஸும் சாம்பார் இது எடுத்திருக்கேன், நெத்தலி மீன். இது கூட வந்து இப்போ போட்டி வச்சு சாப்பிட போறேன்.
சூடாக இருக்கு. சுட சுட போட்டி வந்து ரெடி ஆயிட்டு இப்போ நான் வந்து சாப்பிட்டு காட்ட போகிறேன். ரொம்ப டேஸ்டாக இருக்கு. தாளிக்க பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டோம்னா அந்த வாசனை எல்லாம் செம்மையாக இருக்கும். போட்டி வந்து நல்லா வெந்திருக்கு, நல்ல டேஸ்டாக இருக்கு. இது மாதிரி போட்டி நீங்கள் வாங்கினீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோவும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. Tata, bye bye, see you, take care, bye.